வணக்கம். இன்னைக்கு என்னோட பார்வை என்னன்னு கேட்டிங்கன்னா, அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த கொடூரத்துக்கு அரசு கொடுக்கும் விளக்கங்களும், எதிர்க்கட்சிகளின் அயராத போராட்டங்களும், அதனை மடைமாற்றும் இந்த ஊடகங்களாக இருக்கட்டும், இல்லை அரசு சார்பு உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், இவர்களுக்கெல்லாம் எந்த விதமான ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லாமல் அந்த குற்றத்தில் ஈடுபட்ட ஒரு பொறுக்கி, தெருப்பொறுக்கிய தன்னுடைய கட்சிக்காரனாகவும் தன்னுடைய உடன்பிறப்பாகவும் மட்டுமே பாவித்து அந்த அந்த குற்ற நிகழ்வு வந்து குற்ற நிகழ்வில் பாதிக்கப்பட்ட அந்த குழந்தையை வந்து குற்றம் சாட்டுவதிலும் பரப்புரை செய்வதிலும் மிகுந்த முனைப்புடன் செயல்பட்டு கொண்டிருக்கின்றனர். அண்ணா பல்கலைக்கழகம் ஏழைகளின் புகலிடம்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டால், இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் படித்து வருகிற மாணவர்களில் 75% மேலானவர்கள் வந்து பார்த்திங்கன்னா, அவங்க வந்து ஒரு படிநிலையில், சமூகத்தில் படிநிலையில் ரொம்ப கீழே இருந்து அவர்களுடைய எதிர்காலத்தை அண்ணா பல்கலைக்கழகத்தின் மூலமாக மாற்றிவிட முடியும் என்று எண்ணி தான் இந்த பல்கலைக்கழக வளாகத்திற்குள் வருகிறார்கள். பல்கலைக்கழக வளாகமும் அதற்கு துணை புரிந்து வந்திருக்கிறது இது நாள் வரைக்கும். இந்த பல்கலைக்கழகத்தில் வந்து சரியான ஆசிரியர்கள் நியமிக்கப்படவில்லை, அவர்களுக்கு போதிய ஊதியம் தரப்படவில்லை என்பது போன்ற விஷயங்கள் பல இருந்தாலும் இன்றும் அண்ணா பல்கலைக்கழகம் அதன் தனித்தன்மையை தக்க வைத்து வந்துள்ளது. நாளைக்கு அந்த அந்த பல்கலைக்கழகத்தின் வளாகத்தில் இது மாதிரியான பிரச்சனைகள் சிறு துரும்பு அளவு கூட நடக்க விடாத ஒரு ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்தாக வேண்டும் அரசின் சார்பில். அரசு அதையெல்லாம் எதையும் பொருட்படுத்தாமல் இந்த குற்றத்தில் ஈடுபட்ட ஞானசேகரனையும் அந்த குற்றத்திற்கு துணை புரிந்த ஒரு சில கைகளையும், பெரிய கைகளையும் காப்பாற்றுவதில் தான் முனைப்பு காட்டுகிறதே ஒழிய, அந்த குற்றத்தை தடுப்பதற்கோ இல்லை குற்றத்தை எதிர்காலத்தில் இந்த மாதிரியான குற்றங்கள் எதுவும் நடைபெறாமல் இருக்கிறதுக்கான எந்த வித முன்னெடுப்பும் நடப்பதாக தெரியல. இதை வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா, எதிர்க்கட்சி தலைவர்கள் எடுக்கும் கொடுக்கும் குற்றச்சாட்டுகளை ஆலோசித்து அதற்கு உரிய தர்க்க ரீதியான ஆவணங்களை வெளியிட வேண்டியதுதான் அரசினோட கடமையை ஒழிய, எதிர்த்து போராடுபவர்களை சிறுமைப்படுத்தும் விதமாக நடந்து கொள்ளும் இந்த அரசின் போக்கு மிகவும் கண்டிக்கத்தக்கது என்பதனை இந்த காணொலியின் மூலமாக பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.